ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Neesan nature channel. இது வந்து இன்றைக்கி நான் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் சரி, இல்லை விசேஷம் வச்சுருக்கவங்களுக்கும் சரி, அதாவது இப்போ இந்த திருவிழா காலம்லாம் வருதுல, வரலட்சுமி நோன்பு, அப்புறம் நவராத்திரி, ஆயுத பூஜை, இன்னும் வரிசையாக வரும். பொங்கல் கேட்கவே வேணாங்க. எல்லா பாத்திரமும் கழுவி ஆகணும், பித்தளை எல்லாமே கழுவி ஆகணும். இது வந்து இப்போ இந்த பவுடர் நம்ம வீட்டிலே தயாரித்து கழுவுற ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கஷ்டமே பட வேணாம். கடையில் வாங்கினா உங்களுக்கு அமௌண்ட்டோட ரீசனபிளாக இருக்காது, ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஆனால் வீட்டிலேயே செய்கிறது ரொம்ப பளிச்சுன்னு ரொம்ப சீக்கிரமாக டக்குன்னு ஆயிரும், செலவும் கம்மி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோவில் நிறைய நான் டிப்ஸ் நான் சொல்லியிருப்பேன், என்னென்ன எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லி காமிச்சிருப்பேன். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நான் அரை கப்பு அரிசி மாவு எடுத்துக்கிறோம், அரை கப்பு கடலை மாவு எடுத்துக்கிறோம். நம்ம இதுக்கு கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். இல்லை 2 கப்புமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இது வந்து அரை கப்புனா இந்த கப்பில் வந்து 2 கப்பு நான் வச்சுருக்குது. நீங்கள் இதுக்கு கடலை மாவு பதிலாக கோதுமை மாவும் எடுத்துக்கலாம், இல்லை ஃபுல்லாகவே அரிசி மாவுக்கு பதிலாக கோதுமை மாவும் எடுத்துக்கலாம். இது வந்து எதுக்குன்னா, இது ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் நர நரன்னு இருக்கும், கொஞ்சம் விளக்குறதுக்கு நல்லாயிருக்கும், அதனால தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் அளந்துக்கோங்க. இப்போ அரிசி அரை கப்பு அளந்தாச்சு. நம்ம வந்து கடலை மாவு அரை கப் அளந்தாச்சு. இப்போ வந்து உப்பு, தூள் உப்பு அது ஒரு 1/4 கப்பு. இதுதான் இதில் 2 கப்பு தான் அது உங்களுக்கு அது வந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குக்கிங் சோடா, அதை நம்ம சமையல் பயன்படுத்த பார்த்தீங்களா சோடா, அது 1/4 கப்பு. அப்புறம் லெமன் சால்ட்டு, சிட்ரிக் ஆசிட்னு சொல்லுவாங்க இதை, லெமன் சால்ட்டு அது 1/4 கப்பு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன வேணாலும் அந்த வாஷிங் பவுடர் எடுத்துக்கலாம், எந்த வாஷிங் பவுடர் எடுத்துக்கலாம். இது வந்து நான் டைடு எனக்கு எடுத்துருக்கேன். அப்புறம் இது கூட கொஞ்சம் கலருக்கு வந்து நம்ம கடையில் வாங்குற மாதிரி இருக்கிறதுனால கலருக்கு வந்து கொஞ்சம் லிக்விட் கலந்துக்கலாம். இது வந்து ஃபுட் கலர் தான் ஆட் பண்ணுறேன். அந்த கடையில் வாங்குற மாதிரி கலர் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். மிக்சியில் போட்டு அரைச்சினா தான் கரெக்டாக உங்களுக்கு எல்லாமே வளரும். இது நிறைய இருக்கிறனால நம்ம இதில் மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம் உங்களுக்கு, அவ்வளோதான். நம்ம கடல மாவு பதிலாக கோதுமை மாவும் எடுத்துக்கலாம், நம்மளோட சாய்ஸ் தான். இல்லை ஃபுல்லாகவே அரிசி மாவும் எடுத்துக்கலாம். பாருங்கள், சும்மா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து மிக்சியில் போட்டு அடிச்சா தான் உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு வரும், ஒரு ஈவனாக கலக்கும் உங்களுக்கு. இது ரொம்ப இருக்கிறதுனால நான் வந்து பாதி பாதியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். ஃபுட் கலர் சேர்க்கவும் வாசம் தூக்குது.
பாருங்கள், நம்மளுக்கு அதே கலர் வந்துச்சு. அதுக்கோசரம் நம்ம ஃபுட் கலர் சேர்க்குறோம். இப்போ இது நல்லா கொஞ்சம் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் சூடாக இருக்கும் இல்லையா, ஆற விட்டுட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் நம்ம வந்து இது வந்து பிளாஸ்டிக்கில் தான் எடுத்து வைக்கணும். சில்வர்லாம் எடுத்துக்கக்கூடாது. சில்வரில் எடுத்து இதெல்லாம் உப்பு இதெல்லாம் இருக்குல்ல உங்களுக்கு, இதெல்லாம் போட்டிருக்கு இல்லையா, சிட்ரிக் ஆசிட்லாம் அந்த லெமன் சால்ட்டெல்லாம் போட்டிருக்குல்ல, அதனால் இது பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள் ஆறிடுச்சு. இதில் எடுத்து நம்ம ஒரு பிளாஸ்டிக் டப்பில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சு நமக்கு அப்பப்போ வேணுங்கிறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சில்வரு, பித்தளை எதுக்கு வேணாலும் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இது ஃபுல்லாக ரொம்பிடுச்சு. இப்போ இதை வந்து நம்மளுக்கு விளக்குறதுக்கு வேணும், இதை வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு நம்ம மூடி போட்டு வச்சு மூடி வச்சிடணும். அதே மாதிரி இதுக்கு வந்து சில்வர் ஸ்பூன் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, பிளாஸ்டிக் ஸ்பூன் தான் யூஸ் பண்ணணும். அப்படியே சில்வர் ஸ்பூன் யூஸ் பண்ணுறதா இருந்தால் எடுத்து போட்டு திரும்பி நம்ம எடுத்து வச்சிடணும், அதிலே உள்ளே போட்டு வைக்கக்கூடாது. பாருங்கள், வீட்டிலே ரெடி பண்ணது உங்களுக்கு பீத்தாம்பரி பவுட்ரு. எதுவுமே நம்ம வீட்டிலேயே செஞ்சோம்னா அது ஒரு திருப்தி தாங்க உங்களுக்கு, சாட்டிஸ்ஃபைடு எல்லாமே தான். இப்போ நம்ம இதை விளக்கி காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டும் வந்து இப்போ இது வந்து காப்பரு செப்பு பாத்திரம் ரெண்டு எப்படி கறி பிடிச்ச மாதிரி இருக்குன்னு பாருங்கள். உண்மையானது வந்து இப்படி தான் ஆகும், அது விளக்கமாக இருந்தாலும் ஆகும். என்ன விஷயம்னா உண்மையான காப்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பிராணி இதெல்லாம் புகைப்பட்டுன்னு உடனே சேஞ்ச் ஆயிரும் கலரு. அப்புறம் தண்ணி போட்டாலும் மாதிரி கருப்பாயிரும். இப்போ இது வந்து எப்படி இருக்குன்னு பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சும்மா தண்ணி ஊற்றி நினச்சிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இப்படி எல்லாம் நம்ம இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் அப்படின்னா நொர நொறையாக தான் வரும் உங்களுக்கு. சும்மா லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, தேக்க தேக்க கலர் மாறுது, உங்களுக்கு தெரியும். நம்ம அழுத்தி கூட தேய்க்கல, சும்மா லைட்டாக தேய்ச்சோன்னே பாருங்க மாறிட்டுருக்கு கலரு. இப்போ என்ன இந்த விசேஷம் நல்லா வருது இல்லையா, இந்த நவராத்திரி உங்களுக்கு, அப்புறம் கார்த்திகை தீபம், எப்போ இருந்தாலும் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு எல்லாமே வரும். அது செப்பு பாத்திரம் தண்ணி குடித்தா நல்லதுன்ட்டு நம்ம அதை வச்சுருப்போம். இங்கே பாருங்கள், ரொம்ப கூட தேய்க்கலை.
சும்மா லைட்டாக அப்படி தேய்ச்சால் போதும். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தேவையே இல்லை. அதனால் அது எண்ணெய் பாத்திரமாக இருந்தால் உங்களுக்கு நான் விளக்கும் விளக்கி காமிக்கிறேன். எண்ணெய் பாத்திரமாக இருந்தால் உங்களுக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயெல்லாம் ஒரு டிஷ் இது லிக்விட் வச்சு நம்ம சும்மா கழுவிக்கணும். அதுக்கப்புறமேட்டு இதை வந்து லைட்டாக அப்படி தேய்ச்சிட்டு தான் போதும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. புதுசாக மின்னுது பாருங்கள், புதுசாக கடையில் வாங்கின மாதிரி மின்னுது. உங்களுக்கு தெரியும் பாருங்க, முன்னாடி கலர் இருந்ததுக்கு எப்படி இருக்குன்னு இப்போ எல்லாமே மாறிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப நம்மளே வீட்டில் செஞ்சு இது மாதிரி ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். உண்மையுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியுதுங்க உங்களுக்கு. நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இருந்தாலும் இதையும் விளக்கி காமிக்கிறேன். இது வந்து சில்வர் பாத்திரத்தில் கூட நம்ம விளக்கிக்கலாம் உங்களுக்கு. நீங்கள் இது மாதிரி தண்ணி ஊற்றி இது பண்ணலன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் சும்மா அது அப்படியே தொட்டு கூட விளக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். எதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறோன்னா எல்லாம் உங்களுக்கு டக்குன்னு மிக்ஸ் ஆகி உங்களுக்கு பவர் கொடுக்கும் உங்களுக்கு. அதுக்கு தான். பாருங்க எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது ஒரு செகண்டில். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பாருங்கள், இது வந்து அதேமாதிரி இந்த காப்பரில் விளக்கணுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடச்சி எப்போவுமே வச்சுட்டிங்கன்னா பளிச்சுன்னு உங்களுக்கு இருக்கும். இல்லைன்னா கரையன் ஆயிரும், ஒரு செகண்ட்லேயே கரையன் ஆயிரும். அதனால் எப்போவுமே கழுவி முடிச்சோடனே துணியை வச்சு போட்டு தொடச்சி வச்சிடணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தொடச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், தொடச்சி எடுத்துருந்தாச்சு. இப்போ இது காப்பர் மட்டும் எப்போவுமே உடனே டக்குன்னு தொடச்சிடணும் உங்களுக்கு. இல்லைன்னா ஒரு மாதிரி தண்ணி பட்டுச்சுன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி கருப்பு கருப்பான மாதிரி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குதுன்னு பாருங்கள். எப்படி எவ்வளோ சூப்பராக மின்னுது புதுசு மாதிரியே. நீங்களும் வீட்டில் இதை வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. மெயினாக இது வந்து ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஏன்னா உங்களுக்கு விசேஷம் வந்துச்சுன்னா நல்லா விளக்கெல்லாம் கழுவணும் செய்யணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதெல்லாம். அது கொஞ்சம் ஒரு வாரம் ஆச்சுன்னா கொஞ்சம் கலரெல்லாம் மாறிடும். அப்போ வந்து இதெல்லாம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நான் அதையும் கழுவி காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Chef பாத்திரமும் கரைன்னு இருந்துச்சு. அதாவது பெரிய ஒரு குடம் தண்ணி பிடிக்கும், அது கரைன்னு இருந்துச்சு. நான் அதை காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். இப்போ அதையும் நான் சேர்த்து தான் விளக்குனேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இது மற்றவங்களுக்கும் போய் சேரும். உங்களுக்கு தேவைப்படலைன்னா இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு யாருக்காச்சுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.